அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு பார்த்திங்கன்னா 12 திருமுறை நூலில் 8வது திருமுறையாக சொல்லப்படுகின்ற மாணிக்க வாசகர் இயற்றிய திருவாசகத்தை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். 12 சைவ திருமுறைகளில் 8வது திருமுறையாக உள்ள நூல் திருவாசகம். திருவாசகத்தை இயற்றியவர் மாணிக்க வாசகர். திருவாசகம் உருக்கம் பக்தி சுவை நிறைந்த நூல். 21 வகையான சிற்றிலக்கியங்கள் திருவாசகத்தில் அமைந்துள்ளது. ஜி.யு. போப் இதனை முதன் முதலில் ஆங்கிலத்தில் மொழியாக்கம் செய்தார். திருவாசக பதிகங்கள் சைவ ஆலயங்களிலும் வீடுகளிலும் பாடவும் ஓதவும் படுகின்றன. ஆசிரியர் குறிப்பு பார்த்தீங்கன்னா மாணிக்க வாசகர் மதுரையை அடுத்த திருவாதவூரில் பிறந்தவர். இயற்பெயர் வாதவூரார். அரிமர்த்தன பாண்டியனின் அமைச்சராக இருந்தவர். தென்னவன் பிரம்மராயன் என்ற விருது பெற்றவர். ஆளுடைய அடிகள் அமுது அழுது அடி அடைந்த அன்பர் என்ற பெயரிலும் குறிப்பிடப்படுவார். நூலினுடைய தோற்றம் என்ன? திருப்பெருந்துறையில் சிவபெருமானே குருவாக இருந்து மாணிக்க வாசகருக்கு உபதேசித்ததாக தொன்மம் கூறுகிறது. சிறு பெருந்துறை, திரு உத்தரகோசமங்கை, திருவாரூர், திருவண்ணாமலை போன்ற சிவத்தலங்களில் அவர் பாடிய பதிகங்களின் தொகுப்பே திருவாசகம். சிதம்பரத்தில் திருவாசகம் முழுமையும் மாணிக்கவாசகர் பாட சிவபெருமானே ஓலைச்சுவடியில் எடுத்து எழுதியதாக தொன்ம கதைகள் கூறுகிறது. தில்லையில் இருந்த அச்சுவடிகள் கர்நாடக நவாபின் படையெடுப்பின் போது நாகலிங்க அடிகளால் பாண்டிச்சேரிக்கு கொண்டு செல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. பாண்டிச்சேரி அம்பலத்தாடி மடத்தில் நடராஜரின் பாதங்களுக்கு அருகில் சுமார் 1.5 அடி அகலமும் 1 அடி உயரமும் கொண்ட வெள்ளி பேழையில் திருவாசக ஓலைச்சுவடிகள் இருப்பதாக கூறப்படுகிறது. மாணிக்கவாசகர் இயற்றிய மற்றொரு நூல் திருக்கோவையார் ஆகும். நூலினுடைய அமைப்புன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சிவபுராணம், கீர்த்தி திருவகவல், திருவண்ட பகுதி, போற்றி திருவகவல், திருச்சதகம், நீத்தல் விண்ணப்பம், திருப்பொற்சுண்ணம், திருக்கோதும்பி, திருத்தெள்ளேணம், திருச்சாழல், திருப்பூவல்லி, திருவுந்தியார், திருத்தெல் நோக்கம், திருப்பொன்னூசல், அன்னை பத்து, குயில் பத்து, கோயில் மூத்த திருப்பதிகம், கோயில் திருப்பதிகம், செந்திலா பத்து, அடைக்கல பத்து, ஆசை பத்து, அதிசய பத்து, புணர்ச்சி பத்து, வாலா பத்து, அருள் பத்து என பல பதிகங்கள் இவர் பாடிய பாடல்களாகும். இவற்றில் சிவபுராணம், கீர்த்தி திருவகவல், திருவண்ட பகுதி, போற்றி திருவகவல் என்னும் நான்கும் பெரும் பகுதியாக 100 பாடல்களையும், நீத்தல் விண்ணப்பம் 50 பாடல்களையும் கொண்டு உள்ளது. திருவாசகத்தினுடைய பாடுபொருள் அப்படின்னா திருவாசகம் மனிதன் உள்ளத்தில் புகுந்துள்ள சிற்றியல்புகள், அதாவது காமம், குரோதம் முதலியவை, அவற்றை களையும் முறைகள், இறையாகிய பரம்பொருளை நாடுகிறவர்கள் பெற வேண்டிய பேரின்பங்கள், அவற்றை வளர்க்கும் முறைகள், அருள் வேட்கை கொள்ளல், அருளை பெறல், அதில் ஆழ்ந்து தோய்தல், இறைவனை காணல், அவனோடு தொடர்பு கொள்ளல், அவனிடம் இருந்து பெற வேண்டியதை பெறுதல், பக்தி, பெருக்கம், அது இறை பக்தியாக வடிவெடுத்தல், இறை உணர்வுடன் இரண்டறக் கலத்தல் ஆகியவை பாடுபொருளாக கொண்டது. இதனுடைய சிறப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவாசகம் உருக்கமான பக்தி சுவையில் அமைந்த பாடல்களால் ஆனது. பான் கலந்த மாணிக்க வாசகா நின் வாசகத்தை நான் கலந்து பாடுங்கால் நற்கருப்பஞ்சாற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து செங்கழுநீர் தீஞ்சுவை கலந்து என் ஊன் கலந்து உயிர் கலந்து உவட்டாமல் இனிப்பதுவே என்று திருவாசகத்தினுடைய சுவையை சிறப்பை பாடியிருக்கின்றார் மாணிக்கவாசகர். திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்திற்கு உருகார் என்று ராமலிங்க அடிகளார் திருவாசகத்தினுடைய பெருமையை கூறுகிறார். மாணிக்கவாசகர் 30 வயதிற்குள் கவித்துவ எழுச்சியின் உச்சத்தை அடைந்திருக்கிறார். பொன்னை உருக்கியது போல தமிழ் மொழியை உருக்கி வார்த்திருக்கிறார். திருவாசகத்தை வாசிக்க வாசிக்க மனதில் இசை இன்பம், இனம் புரியாத ஆனந்தம் நிரம்புவதை உணர்ந்திருக்கின்றேன். மாணிக்கவாசகரின் கவி மொழியானது பாதரசம் போன்றது. அது உருண்டோடி கொண்டிருக்குமே இருக்கும். வசீகர அழகுடையது. மாணிக்கவாசகர் எளிய சொற்களை கொண்டு மகத்தான அனுபவத்தை பதிவு செய்து இருக்கிறார். வெல்லப்பாகு போன்ற மொழியை அவரால் பதமாக மாற்றிவிட முடிந்திருக்கிறது என்று எஸ். ராமகிருஷ்ணன் தன்னுடைய கட்டுரையிலே குறிப்பிட்டிருக்கிறார். மாணிக்கவாசகர் பல்வேறு பா வகைகள் மற்றும் சிற்றிலக்கிய வகைகளிலும் பதிகங்களை இயற்றியிருக்கிறார். பெண்கள் சார்ந்து 10 வகை சிற்றிலக்கியங்கள், அதாவது விளையாட்டு, நோன்பு, செயல் திருவாசகத்தில் உள்ளது. கோதும்பி சாழல், தெள்ளேணம், தோநோக்கம், படையெழுச்சி, புலம்பல், பூவல்லி, சுண்ணம், உந்தியார் விண்ணப்பம் போன்ற பல இலக்கிய வகைகளை திருவாசகத்தில் அறிமுகப்படுத்தி உள்ளார். கலித்தொகைக்கும் சிலப்பதிகாரத்துக்கும் அடுத்து கலிவெண்பாவில் பாடிய பாடல் இதுவே ஆகும். மாணிக்க வாசகரே மாலை இலக்கிய வகையில் ஆனந்த மாலை முதல் நூலாக கருதப்படுகிறது. திருப்பொற்சுண்ணம் பட்டியல் நூலாக கூறும் மங்களவல்லை, கொற்றவல்லை போன்ற இலக்கிய வகைமையோடு ஒப்பு நோக்கத்தக்கதாகும். இசை வடிவம் தேர்ந்தெடுத்த சில திருநாவுக்கரசு பாடல்கள் தேர்ந்தெடுத்த சில திருவாசக பாடல்களுக்கு இசையமைத்து வெளியிட்டுள்ளார் இசைஞானி இளையராஜா. இதனுடைய மொழிபெயர்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவாசகத்தை ஜியு போப் அவர்கள் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து உள்ளார். கௌசல்யா ஹார்ட் போன்றோரும் மொழியாக்கம் செய்து உள்ளனர். நன்றி, வணக்கம்.